நாங்கள் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசைக்கு Keerimalaiக்கு போயிருந்தோம். போய் கொண்டிருக்கும்போது இடையில தாசாந்தி நிலையம் அமைச்சு அவங்க சர்பத் கொடுத்து கொண்டு இருந்தாங்க. அதில் கொஞ்ச நேரம் இருந்து அதில் நாங்கள் சர்பத்தெல்லாம் குடித்து முடிச்சுட்டு வலிக்கிட்ட நாங்கள். இதில் நிறைய சனம் நின்று அவங்க சர்பத் கொடுத்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் சில பேருக்கு போத்தல்லையும் நிறைய பேருக்கு அவங்க தாராளமாக கொடுத்து கொண்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து போத்தலில் வாங்கியிருந்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு சர்பத். அதில் போகிற வழியில் அவங்க அந்த கலக்கி கொடுக்கும்போது அது நல்லா இருந்துச்சு. அதில் குடிக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். அது இதில் பைக் பார்க்கிங்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை பைக் அடுக்கி இருக்குதுண்டு. சும்மா ஆயிரக்கணக்கான பைக்குகள் இதில் குமிச்சு விட்டுருந்துச்சு. இவ்வளோ பெரிய பார்க்கிங், நிறைய பைக்குகள். இஞ்சால கச்சாங்கடைகள். நார்மலாக இது ஃபுல்லாகவே கச்சாங்கடை தான். ஃபுல்லாக அந்த தொங்கலுக்கு போக மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 கச்சாங்கடை கிட்ட இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சனம் போய் வந்து கொண்டிருக்காங்க. அதில் நிறைய ஆட்டோ, வேன், ஹயஸ், காரண்டு இதில் ரூட் பஸ்ஸும் கொஞ்சம் விட்டுருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க இப்போ ஆடி அமாவாசைன்றபடியாக. இஞ்சாலையும் பார்த்தீங்களா கோயிலுக்கு இங்கால் பக்கம் போகும்போதும் இதில் கச்சாங்கடைகள் நிறைய, இங்கால ஐஸ்கிரீம் கடைகள் 2 கடை போட்டிருக்காங்க. இதில் அந்த தொங்கல் மட்டும் அதில் கச்சாங்கடை தான் இருக்குது ஃபுல்லாக. இந்தியாவில் உடுப்பு கடை, உடுப்புகள் கொஞ்சம் சாமான்கள். இதில் பானிபூரி ஒரு ஆட்டோவில் வச்சு விற்கிறாங்க. இதில் நம்மளா சின்ன சின்ன தேயிலை வடிகள் சாமான்கள், அங்கால ஒரு தலகணி உரைகள். அங்கால போய் பார்த்தாங்கன்னா அங்கே சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள் கொஞ்சம் போட்டு விற்று கொண்டிருக்காங்க. திருப்ப இஞ்சால இன்னும் ஒரு கச்சாங்கடை. இதில் பனங்கட்டி உடுப்பு கடைகள், அதில் வடைக்கடை ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் கேணிக்கு போகிறதுக்கு கூடிய வாசலுக்கு வந்துட்டோம். இதுலேயும் ஒரு தாசாந்தி நிலையம் இருக்குது. அதுலேயும் ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொண்டிருந்தாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இதில் நின்றுட்டு திருப்ப உள்ளுக்க போகிறதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். இப்போ Keerimalai கேணியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரியான சனம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. நிறைய சனம் போய்கொண்டிருந்தாங்க.
இதில் பஜனை பாட்டு, பக்தி பாடல்கள் படித்து கொண்டிருந்தாங்க. சனம் சுற்றி வர இருந்து பார்த்து கொண்டிருக்குது. பக்தி பாடல்கள் அவங்க தொடர்ந்து போய் கொண்டிருக்கு. இதில் இங்கெல்லாம் கடற்கரைக்கு வந்திருக்கோம். கடற்கரை ஃபுல்லாக சனம். கூடுதலாக இதில் தானம் கொடுக்குற எல்லாருமே கூட வந்து நீராடிட்டு தான் வந்து தானம் கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் கடலில் எத்தனை பேர் குளித்து கொண்டிருக்கிறோம்னு தெரியுது பாருங்க. இந்த தொங்கல்ல இருந்து அங்கே தொங்கல் மட்டும் ஃபுல்லாக குளித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏனெண்டா தானம் கொடுக்குற எல்லாமே இதில் வந்து நீராடி போட்டு தான் தானம் கொடுக்கணும். இதில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்குது. எல்லாம் சனம் குளிச்சுட்டு உடுப்புகளை மாற்றிட்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
அஞ்ச மாத்திரம் ரெண்ட மாத்திரம் மூண்ட மாத்திரம்.
சுற்றி வர கடற்கரை முழுக்க சனம்தான் அங்கே. இதில் அங்கே தும்பு முட்டாச ஒரு தம்பி தும்பு முட்டாசு விற்று கொண்டிருக்கார். இதில் இருந்து அதில் ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ஒன்று நிற்குது. ஏஜென்ட் சர்வீஸுக்கு போல் இருக்குது. இதில் ஒரு சின்ன தம்பி ஒன்று இதில் தும்பு முட்டாசு விற்று கொண்டிருக்கிறார். ஒரு பேப்பரில் சுற்றி ஜனம் குளிச்சு குளிச்சு ஏறி ஏறி வந்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இங்கே ஐயராக்களுக்கு தானம் கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய இங்கே தானங்கள் எவ்வளோ சேர்ந்துருக்குதுன்ட்டு. அங்கே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஐயராருக்கு கிட்ட தானம் கொடுத்து கொண்டிருக்காங்க.